அனைவருக்கும் வணக்கம். இப்போது மேச லக்கணம் அல்லது மேச ராசி இவங்க குணநலன் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்க சராசரியான உயரமுடையவங்க. இவங்க இவர்களின் எலும்பு உறுதியாக இருக்கும். தலைமுடி இவங்களுக்கு அடர்த்தியாக இருக்கும். தன்னம்பிக்கை இவங்க உள்ள தன்னம்பிக்கை உள்ளவங்க இவங்க. பிடிவாதம் உண்டு இவங்களுக்கு. உஷ்ணமான உடம்புடையவங்க இவங்க. கடின உழைப்பாளிகள். கோபம் அதிகமாக இவர்களுக்கு வரும். குடும்பத்தோட ஒத்து போகிறது கொஞ்சம் குறைவாக தான் இவங்களுக்கு இருக்கும். இவங்க தொழிலும் செஞ்ச பார்த்தோமா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், சமையல் கலை, மருத்துவம் அல்லது மருத்துவம் சார்ந்த தொழில், சட்டம் அல்லது சட்டம் சார்ந்த தொழில், போலீஸ், இராணுவம், இது இந்த மாதிரி தொழிலில் இவங்களுக்கு மேக்சிமம் ஒத்து போகும். இயற்கை விருப்பப்படுறவங்க இவங்க. சுவையாகவும் சாப்பிடுவாங்க. நோயின்னு எடுத்துக்கிட்டோமா முகப்பரு, பிபி, கொப்பளம், கொழுப்பு கட்டி, மூளை நரம்பியல் சம்பந்தமான தொந்தரவு, மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி தொந்தரவுகள் இவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு. இவரோட வீட்டுன்னு பார்த்தோம்னா அந்த வீட்டில் ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு சொத்து, வீடு இப்படிலாம் இருக்குதுன்னா அதை சரியாக பராமரிக்க முடியாத சிரமப்படுவாங்க. இவங்க வீட்டுக்கு ஒரு முறையாவது போலீஸ் வந்துட்டு போகும். இவங்க வீட்டில் யாராவது அரசியல், அரசாங்கம், பொதுப்பணி, மருத்துவம், ஆன்மீகம் சம்மந்தமான துறையில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. இவங்க மேக்ஸிமம் யாராவது ஒருத்தர் கோட் சூட் போடுவாங்க. இவங்க ஒரு இவங்க வீட்டில் யாராவது ஒருத்தரை குட்டிங்கிற மாதிரி சொல்லி பேர் சொல்லி அழைப்புவாங்க. அதாவது பட்டப்பேர் சொல்லுவாங்க. இவங்க ரொம்ப சுறுசுறுப்பானவங்களாகவும் இருப்பாங்க. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். இப்போது மேச லக்கணம் அல்லது மேச ராசி இவங்க குணநலன் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்க சராசரியான உயரமுடையவங்க. இவங்க இவர்களின் எலும்பு உறுதியாக இருக்கும். தலைமுடி இவங்களுக்கு அடர்த்தியாக இருக்கும். தன்னம்பிக்கை இவங்க உள்ள தன்னம்பிக்கை உள்ளவங்க இவங்க. பிடிவாதம் உண்டு இவங்களுக்கு. உஷ்ணமான உடம்புடையவங்க இவங்க. கடின உழைப்பாளிகள். கோபம் அதிகமாக இவர்களுக்கு வரும். குடும்பத்தோட ஒத்து போகிறது கொஞ்சம் குறைவாக தான் இவங்களுக்கு இருக்கும். இவங்க தொழிலும் செஞ்ச பார்த்தோமா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், சமையல் கலை, மருத்துவம் அல்லது மருத்துவம் சார்ந்த தொழில், சட்டம் அல்லது சட்டம் சார்ந்த தொழில், போலீஸ், இராணுவம், இது இந்த மாதிரி தொழிலில் இவங்களுக்கு மேக்சிமம் ஒத்து போகும். இயற்கை விருப்பப்படுறவங்க இவங்க. சுவையாகவும் சாப்பிடுவாங்க. நோயின்னு எடுத்துக்கிட்டோமா முகப்பரு, பிபி, கொப்பளம், கொழுப்பு கட்டி, மூளை நரம்பு.